வாணியம்பாடி சந்தையில் இருக்கோம். பார்ட் டூ தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க, நிறைய மாடு காமிச்சிருப்பேன். பார்ட் டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடு இருக்கும். ஸோ அப்படியே நம்ம ஒவ்வொன்றா போயிட்டு பார்ப்போம். எல்லாம் வண்டி காளைகள். ஆமாம் ஆமாம். வந்துடணா
ஆம்பூர் வந்து பாஸ்தாப்பள்ளி வந்துங்க.
அப்படிங்களா? மாடு வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா?
மாடு விற்கிறதுக்கு வந்துக்கிறோம்.
விற்கிறது இன்னும் விற்கல.
விற்கிறதுக்கு வந்துக்கிறோம், ஒன்றும் விற்கல.
பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
ஆ பரவாயில்ல.
லாம்பூர்லேருந்து வந்தாங்களா? மாடு விற்கிறது வந்துக்கிறாங்க, இன்னும் மாடு விற்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க வாணியம்பாடி மாட்டு சந்தை. அப்படியே சந்தைக்குள்ள
கேஎஸ்என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
என்னடா கயிறோட நிற்கிற?
அது ஒரு மாடு கயிறு மாதிரி சொன்னாங்க, அது மாற்றி நட்டுக்கிறாங்கண்ணா.
மாடு விற்கிறதுக்கு வந்தியா வாங்கிறதுக்கு வந்தியா?
மா விற்கிறதுக்கு வந்தோங்க. ரொம்ப ரேட்டாக மாடெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துருக்குது இந்த வாரம்.
வித்துட்டீங்களா? ஆ ஆமாம்.
ஆ ஆ ம் சரி வரேண்ணா.
ஏ அது ஃபுல்லாக நிற்கிறா அந்த பக்கம். ஓகே ஓகேடா. எருதுகேடு இல்லாத கூட மாட்டு சந்தைக்கு வந்துருக்காங்க பாருங்க. ஏய் இதெல்லாம் அந்த குட்டராகம் நம்ம ஜவாத மலையெல்லாம் இருக்கும். அந்த இந்த மாடுங்க தாங்க ஃபுல்லாக நிற்கிது. ஏய் என்ன அவரை பார்த்து ஆட்டு தலையை என்ன பார்த்து ஆட்டுற? அப்படியே போடணும். ஏ டீ கீ குடிச்சா இல்லையா? எதுவுமே இல்லையா? யாருன்னு தெரியல, பார்த்துக்கா. நம்ம ரவி அண்ணன் ஆனங்கநேரி ஜவாத மலை மாடு கொண்டு வந்துருக்காரு. இன்னும் சேல்ஸ் ஆகலை. ஆனால் கூட்டம் நிறையா இருக்குது, மாடுங்களும் நிறையா இருக்குது. பொறுமையாக தான் சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். வியாபாரம் கம்மி தான், கேட்கல, கம்மியாக கேட்குறாங்க. ஓகே ஓகே ஓகே, கம்மியாக தான் கேட்குறாங்களா? ஏன்னா மாடு அதிகமாக இருந்தால் வாங்குறவங்களும் வந்து நிறைய மாடு பார்த்து பார்த்து வாங்குவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் வியாபாரம் அப்படி தான் இருக்கும், முன்ன பின்ன இருக்கும். ஏய் பிச்சு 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 அதுவும் சைடில் வதிக்குதாப்பா, பின்னாடி கூட வதிக்கல. என்னடா உண்டு வதிக்கிற?
இவ்வளோதானா?
அதை கண்ணுக்குட்டி நம்மளை தூக்கி வதிக்குது. ஏடா தம்பி என்னாச்சு?
ஐம்பத்தஞ்சு தானே இந்த
முடிச்சா?
இன்னும் இல்லை.
இல்லை ஒன்றும் தலைவரே
இப்போதான் வந்தீங்களா? முன்னாடி வந்துட்டீங்களா?
இல்லை வந்து காலையில்
காலையில் வந்துட்டீங்க. சரி, ரெண்டு தான் வந்தீங்களா?
இல்லை எட்டூர் விற்றுட்டு அந்த ரெண்டு தான் நிற்குது.
வித்தே இல்லையா? சரி சரி சரி, அப்படியே பார்த்துட்டு வரேன்.
சரி உண்ணா, சரி உண்ணா.
மேல வச்சு தானே கொண்டு உண்ணாத உண்ணா கவுருண்ணா உண்ணாத கவுரு
வியாபாரம் இப்படி தாங்க நடக்கும்.
உண்ணா நான் சொல்றதை கேளுண்ணா. உண்ணா உண்ணாண்ணா மேல வச்சு சொல்லிக்கிறேண்ணா. ஆ உண்ணாண்ணா கவுரு உண்ணாண்ணா
கணக்கு வந்தா மாடு
தேவண்ணா உண்ணாத.
மேல வாட்சா சொல்லிட்டனா?
ஏய் உண்ணாத உண்ணாத இருண்ணா ஒரு நிமிஷம் என்ன ஒரு நிமிஷம் கவுரு விடுத கவுரு உண்ணாத.
கேட்ட வாங்கிட்டானா சொல்லி இப்ப கூட போயிடுறான்.
சரி உண்ணாத கவுரு உண்ணா. டேய் கவுரு உண்ணா போட்டாண்ணா போட்டாது.
கட்டுப்படியா கட்டுப்படி ஆகலைங்க, மாடு கொடுக்க மாட்டேன்னுக்குறாரு.
சரி போனாங்க.
ஆனா புண்ணாண்ணா
சத்தியமா கேட்டாங்களா பாரு.
இங்கே ஒரு பெரிய சைஸ் மாடு ஒரு ஜோடி இருக்குங்க, ரெண்டு
வியாபாரத்தை நாசம் பண்ணாத போனா. இல்ல இல்ல, நீ வியாபாரத்தை வந்து நாசம் பண்ணாத.
நல்லா பிள்ளை கலரில் இருக்குங்க.
ஆஹா, வியாபாரத்தை வந்து நாசம் பண்ணாதான்றான்.
இல்ல இல்ல கேட்க மாட்டேன். கேட்டுக்கிறியா இல்லையா?
எது ரெண்டு லட்சம் ரூபாய் மாடு இது இன்னைக்கு வண்டிக்காருக்கு சொல்ல புரியுதா?
ஆ இந்த பாருப்பா, ஏம்பா
நான் எவ்வளோ சொன்னேன்? ஒன்று இருபது இருபத்தஞ்சு தான் சொன்னேன். மாட்டை பார்த்து மாடு கேளு.
பாருப்பா, நான் என்ன கேட்குறேன் சொல்றத பத்தி எடுக்கிறத பத்தி இல்லை, வாங்குறவங்க வாங்குறோம்.
எனக்கு கொடுப்பா, நான் சொல்லு பார்க்கலாம். மாட்டை தள்ளி தான் மாடு சொல்லிக்கிறேன் தெரியுமா?
சும்மா வள வள பேசு.
என்ன நான் அந்த மாதிரியெல்லாம் ஒன்று கேட்டு அறுபத்தி மூணாயிரத்துக்கு
பையா பையா तुम्हारा पैसे चिराग दे रहे पंद्रह गाय तो पकड़े नहीं तो छोड़ो छोड़ेंगे एक आधा घंटा।
ஒன்று இருபத்தஞ்சு தாங்க சொல்லியிருக்காங்க ரெண்டு மாடும். ஆனால் பெரிய சைஸ் மாடு தாங்க, பெரிய சைஸ்
இல்ல என்னண்ணா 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 ஒரே சொல் சொல்றேன், அதுக்கு மேல நாங்க அவர் மானா மானான்றாரு. கொஞ்சம் ஏறா கம்முனே இருங்க. இந்த பாருண்ணா, நீ சொத்து கொடுக்குற, அவர் சொத்து வாங்குற, பின்னால முன்ன இந்த தில்லாமீறெல்லாம் பண்றது இல்லை. நூறு பேர் பார்த்துக்கிறாங்க.
அப்போ இரு இரு ஒன்று ஒன்று இருபது கேட்டவங்க நான் மாடு கொடுக்கல.
என்ன பேச்சு கேளு,
யாரும் இல்லைன்னா இரு இரு பாயே தான் கேடு.
நான் என்ன கேட்குறேன்
தொப்பிக்கார பாய் பெங்களூருக்காரு பாய்.
இப்போ, நான் என்ன கேட்குறேன், அவர் வந்து பாய் எனக்கு ஒரு ரூபாய் மதிச்சு ஒன்று பத்து, நான் இப்போ ஒன்று பதினஞ்சு சொன்னேன்.
ஆ
இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், பெரியவராக இருந்து நீயும் இருக்கணும் நீயும் இருக்கணும். இப்போ நீ யாரோ கேட்டு போகிறாங்க பதினஞ்சு, இது உண்மைதானா இது?
நான் போய் சொல்லுவேனா?
சரி ஒரு சொல்லு, அந்த கவுரு குடி சொல்கிறேன். அவர் வாங்கினா வாங்கிட்டு வாங்கினா பண்ண போட்டோம் கொடு குடிப்பேன், சந்தோஷமா கொடுக்குற. மறுபடியும் பின்னால் விட்டுடுவேன் விட்டுடுவேன்.
சந்தோஷமா கொடுப்பேன் நான். அதுல எத்தனாயிரம் போனாலும் என்ன
இரு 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 கொஞ்சம் இருண்ணா கொஞ்சம் இருண்ணா. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் போவேன், எடுத்துன்னு பாப்பா, புடிச்சிட்டு பாப்பா.
ஆடாடாடா இல்ல இல்ல நானா
அதுக்கு மேலே பேசாத சொல்லிட்டேன், ஒரே பேச்சு. நான் உன் பேசுக்காக மரியாதை கொடுத்துருக்கேன். போப்பா புடிச்சுன்னு பாப்பா.
சொன்னா கேளு, சொன்னா கேளு முதலாளி. அது வாங்கினதே வேற.
மானா என்ன கேட்குறியா இல்லையா? என்ன கேட்குறியா இல்லையா?
நீ சொ இரு இரு எல்லாம் ஆஹா அது கேட்டோம்.
என்ன கேட்குறியா இல்லையா? என்ன கேளு விடு, புடிச்சு பாரு.
எல் மாட்டை பார்த்து துட்டு கொடு முதலாளி. ஒண்ணு
வா
இல்ல நானா இல்ல நானா இல்ல நானா அதுல லாபம் இருந்தா நான் மாடை விசாட்டி இல்ல
இல்ல இல்ல யாரும் சத்தாக்காத, இல்ல சத்தாக்காத. அதான் இதனா இதனா நீ சத்தியமா கேட்டாங்கன்னு என்னோட கூட பிறந்த தம்பிக்காரன் அவன். ஒரே பேச்சு.
இல்லையா நான் அந்த மாதிரி சொல்லி வாங்கின ஒன்று
இந்த பார், இல்ல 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 அதெல்லாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் சும்மா பேச்சு.
இன்னும் தொட்டு சொல்றேன். ஒன்று இருபது வாங்க.
பாரு நான் என்ன கேட்குறேன், வாங்கி இருப்பேன் செஞ்சு இருப்பேன்.
நம்ம இவரே வாங்கிட்டாரு வந்து ஒன்று எடுக்க வரி என்னங்க ஒன்று இருபது கேட்டாங்க.
இருண்ணா நோ இருண்ணா இதுனா இருண்ணா இருண்ணா.
ஆ
நான் வந்து அந்த மாதிரி அவங்க ஒரு ரூபாயிலே இருக்கிறாங்க சொல்லிட்டேன் நான். ஆமா, ஆனா நான் ஒன்று சொல்லிட்டேன், திருப்தியா யாரும் கேட்டா கூட அந்த வார்த்தை
ஒன்று பதினஞ்சுக்கு முடிஞ்சதுங்க அது.
தம்பி ஏடா சோகமாக நின்றுக்கிறா? சாப்பிட்டே இல்லை? ஏதோ டீ கீ குடிச்சா இல்லையா? ஓகே ஓகே. இந்த பக்கமாக நிறைய மாடு நிற்கிதுங்க, அப்படியே பார்த்துட்டு வருவோம். நிறைய நல்லா பெரிய சைஸ் மாடுங்க ஃபுல்லாக அந்த வாரம் ஃபுல்லாக வந்துருக்கு. அண்ணன்லாம் பார்த்தோன்னா ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்காரு. பெரிய பெரிய மாடு தான்,
ஆமாண்ணா, பெரிய மாடு தான்.
எல்லாம் கடை சார்ந்த மாடு தான், பெரிய மாடு. எவ்வளோ சொல்லியிருந்தேன்?
தொண்ணூத்தஞ்சு சொல்லிக்கிறண்ணா, யாரும் வந்து கேட்கல.
ஆ ஏம்மா கூட்டம் அதிகமாக தான் இருக்குது, ஏன் வியாபாரம் டல்லாக இருக்குது?
இல்லை, வந்து அப்படியே பார்க்குறாங்க சுற்றி கெட்டதான் வாங்குவாங்க.
பார்க்குறேன் சுற்றி. ஓ, எல்லா மாடும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வாங்க வரேன். சரி சரி சரி. மாடு அதிகமாக வந்தாலும் இதே பிரச்சனை தாங்க.
தப்பு தான்.
ஏன்னா நிறைய மாடு அதை பார்க்கலாமா இதை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டே இருக்காங்க ஜனங்க. ஸோ அதனால் மாடுங்க அப்படியே நிற்கிது, கொஞ்சம் லேட்டாகும் சேல்ஸ் ஆகுது. நீ எந்த ஊரா?
சொல்கிறா ஊரு உண்மையை பண்ணாக்கணும்.
உண்மையாக நாய்க்கிறா? எத்தனை படிக்கிறா? செவன்த்தா? ஆள் பார்த்தா குட்டியாக இருக்கா, செவன்த்து.
தம்பி பையன்
சரி சரி. பாருங்க, நம்ம சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டி வியாபாரிகளை வந்து நம்மளாம் பார்க்குறோம்.
அவனை வியாபாரி உருவாக்கிக்கலாம் இருங்க.
அவர் அப்படியா? இன்னொருத்த வருவான், அவர் இவர் பூபதி பேரை.
கேடா
இவன் பார்த்தீங்கன்னா இவனும் சத்தத்துலேருந்து தான் வந்திருக்கான். உன் பேர்? பேரரசு. ஆ, செம்ம பேருங்க, பேரரசு வந்திருக்கான். லீவில் ஸ்கூல் திறக்கிற வரைக்கும் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கான். ஃபுல்லாக பார்த்தோன்னா நம்ம ஏரியா பக்கம் ஜவாது மலையிலேருந்து வர மாடுங்க தாங்க ஃபுல்லாக நிறைய மாடு. அங்கே நிற்கிறேண்ணா. இதுதாங்க ஃபுல்லாக இன்றைக்கி வந்திருக்கிற மாடு ஃபுல்லாக. வாணியம்பாடி சந்தை ஓரளவுக்கு எல்லாம் டெவலப் ஆகிட்டு போயிட்டுருக்குங்க. எல்லாம் மாடுங்கள்லாம் நிறையா வருதுங்க. எல்லாம் பெரிய சைஸ் மாடு தான். வேறு நம்ம ஊர் பசங்க எல்லாம் மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கானுங்க. என்ன தம்பி,
ஐயோ, நடந்து கூட தான் வாப்பா சொன்னானா.
ஏ தம்பி, ஏ ஆச்சா?
ஆ, ஒரு மாடு கொடுத்துட்டேன், நாலு மாடு.
சரி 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 சரி. ஒரு மாடு தான் கொடுத்துருக்கானா, இன்னும் ரெண்டு நிற்கிது.
யூடியூபர் சேனலா அப்படியே போடு கில்படம்
எந்த ஊர் ப்ரோ? எந்த ஊர்?
பர்னாமட்
வேணாம் வேணா மட்டும் தான் நிறையா வந்திருக்காங்க.
போல் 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 ஹஜ்ரத் ஹஜ்ரத் போல்வியா.
Okay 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 okay.
ஏய் ஏடா என்ன அடிக்கிறா? என்னடா மாடு எத்தனை வந்தே இல்லைடா? நல்லா தரங்க மாடு. முடிஞ்சா ப்ரோ? முடிஞ்சு போயிட்டுருக்கா வியாபாரம்? ஓகே ஓகே, வியாபாரம் போயிட்டுருக்கா. ஹாய் ப்ரோ,
சப்ஸ்கிரைபர். ஆ, நான் போன வாரம் அதை போடலையா?
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
போன வாரம் போட்டிங்களா?
போன வாரம் போட்டேனே.
அது ஒரு லட்சம் அது.
ஆ நீங்கள் ப்ரோ?
ஆ, நேற்று தான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். நேற்றுலாம் சந்தை இல்லை.
இல்லை எந்த ஊர்?
வேணாம்.
பேரணம்பட்டு தான். ஃபுல்லாக நிறைய பேரணம்பட்டில் தான் வந்திருக்காங்க. ஓகே ஓகே,
ஆனா அது பாயுது, அவர் ஃபேமிலிங்க.
அப்படியே அவ்வளோ நெசுக்குன்னு அவ்வளோ ஆயுதா ஒன்று அப்படி தான் அங்கே வந்து பிடிச்சிட்டு இருந்தான். சைடில் ஒதுக்குதுப்பா ஒரு கண்ணுக்குட்டி. நான் பிள்ளை கலருங்க ரெண்டு சூப்பராக இருக்குது. பல்லுண்ணா அது ரெண்டு பல் தான், ரெண்டு ரெண்டு பல்லுங்க, நல்லா இருக்கு. முடிஞ்சுங்களா அது? ஓ
இப்படி வா, இப்படி வா தம்பி. உதைக்கு போய் இப்படி வா. ரெண்டு ரெண்டாவா கூட.
முடிஞ்ச மாதிரி தாங்க அது. ரெண்டு ரெண்டு பல்லு. என்ன ரேட்டு முடிஞ்சுன்னு தான் தெரியல.